எரியிற நெருப்புலேருந்து ஒரு சாத்தான் வெளியில் வரான். இங்கே ஒருத்தர் ரோட்டில் நடந்து போயிட்டுருக்காரு. அவரை ஃபாலோ பண்ணிக்கிட்டே போன சாத்தான் திடீர்னு ஒரு காளமாடா உருமாறி அவரை முட்டி தூக்கி வீசிடுறான். அவர் காற்றுல பறந்து போகிறவரை கீழே விழாத அளவுக்கு ஒருத்தன் தாங்கி பிடிச்சிடுறான். இப்போ இந்த காளமாடு முன்னாடி வராத அளவுக்கு அதை தடுத்து தூக்கி வீசினதில் அந்த காளமாடு மறுபடியும் சாத்தானா உருமாறிடுது. இப்போ இந்த சாத்தான் தன்னோட தெய்வத்துக்கிட்ட உட்காந்து ஒரு யாகம் பண்ணிக்கிட்டு இருக்கான். அவனோட கண்ணுக்கு அங்கே ஒரு பொண்ணுக்கு கல்யாணம் நடக்கிறது தெரிய ஆரம்பிக்குது. இப்போ அந்த பொண்ணோட அப்பா அம்மா வந்து அந்த பொண்ணை ஆசீர்வாதம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இவன் அந்த கல்யாணத்தை நிப்பாட்டுறதுக்காக வர பார்க்குறான். ஆனால் அவன் அந்த மேடைக்கு ஏறாத அளவுக்கு அவனை ஒரு மந்திர வளையம் தடுத்துக்கிட்டு இருக்கு. இப்போ மறுபடி மறுபடியும் தன்னோட தெய்வத்துக்கிட்ட வரான். இப்போ அந்த கல்யாணத்தை நிப்பாட்டுறதுக்காக ஒரு பொண்ணா உருமாறி போய் அங்கே மகுடி வாசிச்சுக்கிட்டு இருக்கா. அந்த மகுடி சத்தத்தை கேட்டதும் அந்த மாப்பிள்ளை பாம்பா மாறிடுறான். இப்போ பாம்பா மாறின அந்த மாப்பிள்ளையை பிடிச்சிக்கிட்டு அந்த சாத்தான் அங்கேருந்து கிளம்பிடுறான். இப்போ அந்த பாம்பு கிட்ட இந்த சாத்தான் பேச ஆரம்பிக்கிறான், அந்த கல்யாணத்தை நிப்பாட்டுறதுக்காக, அந்த பொண்ணை அடையிறதுக்காக. ஆனால் அந்த பாம்பு என்ன பண்ணுது, அவன் மூஞ்சிலேயே அந்த விஷத்தை கக்கிடுது. இப்போ கோவம் அடைஞ்ச அவன் என்ன பண்ணுறான்னா அந்த பாம்பை அழிக்கிறதுக்காக பார்த்துக்கிட்டு இருக்கான். அப்போ தான் அந்த கல்யாண பொண்ணு அந்த மாப்பிள்ளையை தேடிக்கிட்டு வரா. மாப்பிள்ளையை தேடிக்கிட்டு இந்த சாத்தான் கிட்ட வந்து அந்த மாப்பிள்ளையை விடும்படி கேட்டுக்கிட்டு இருக்கா.